தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கடந்த ரெண்டு நாளாக பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம், திருப்பதியில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் விலங்குகளுடைய கொழுப்பு சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு தற்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தார். அந்த விஷயம்தான் இப்போ இந்த ரெண்டு நாளாக பரபரப்பாக பேசப்பட்டு வந்திருக்கு. ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது திருப்பதி போயிட்டு வரணும்னு நினைப்பாங்க. ஏன்னா தனக்கு இருக்கிற கஷ்டங்களை அந்த ஏழுமலையான் வந்து போக்குவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்றைக்கி வரைக்கும் மக்கள் போயிட்டுருக்காங்க. அது நடந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் அதிகப்படியான மக்கள் இன்னும் திருப்பதியை நோக்கி போயிட்டுருக்காங்க. கூட்டம் குறையாமல் போயிட்டுருக்கு. அங்கே போகிற ஒவ்வொரு பக்தர்களுக்கும் அங்கே வழங்கப்படக்கூடிய பிரசாதம் வந்து லட்டு. அந்த லட்டு பிரசாதத்தில் இப்படி விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, கடந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்ட, அதாவது பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கப்பட்டிருந்திருக்கு. ஆனால் தற்போது அப்படியெல்லாம் இல்லாமல் சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட பிரசாதம் தான் வழங்கப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருந்தார். ஆனால் அதுக்கு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்லேருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு ஒன்று வந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணலை, இந்துக்களோட ம மனதை வந்து புண்படுத்த மாட்டோம், நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் பண்ணலை, இது வந்து சந்திரபாபு நாயுடு அரசியலுக்காக பண்ணுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்களும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த லட்டை வந்து லேபுக்கு அனுப்பி டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த ரிசல்ட் வந்து நேற்று வந்துருந்துச்சு. அந்த ரிசல்ட்டை பார்த்ததுக்கப்புறம் இந்துக்கள், பெரும்பாலான இந்துக்கள் வந்து பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதனுடைய மாட்டு இறைச்சியில் இருக்கக்கூடிய கொழுப்பு, பன்றி இறைச்சியில் இருக்கக்கூடிய கொழுப்பு, மீன் எண்ணெய், சோயா எண்ணெய், பாம் ஆயில், இந்த மாதிரி வந்து நிறைய கலப்படம் பண்ணி அந்த லட்டை வந்து தயார் பண்ணது வந்து தெரிஞ்சிருக்கு. திருமலா திருப்பதி மாதிரி ஒரு புனிதமான கோயிலில் வழங்கப்பட்ட லட்டு பிரசாதத்தில் இந்த மாதிரி விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கப்பட்டது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே முன்னாள் முதல்வர், அதாவது ஆந்திராவினுடைய முன்னாள் முதல்வர் திரு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் வந்து ஒரு கிரிப்டோ கிறிஸ்டியன், அவருடைய குடும்பத்தில் எல்லாருமே இப்போ வரைக்கும் கிறிஸ்டியானிட்டி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அவர் அவரோட ஆட்சி காலத்தில் வந்து நிறைய ஹிந்து கோயில்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு. திருமலா திருப்பதியில் கூட மதமாற்றம் தொடர்பான நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து இவர் வந்து உதவி பண்ணியிருக்காருன்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து இவ்வளவு நாள் குற்றச்சாட்டுகளாகவே இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் நிரூபிக்கும் வகையில் இந்த நேற்று வந்த லேப் ரிப்போர்ட் வந்து அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, ஹிந்துக்கள் அதாவது அவங்களோட வழிபாட்டு முறைகள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு அரசாங்கம் வந்துச்சு அப்படின்னா ஹிந்து கோயில்களுக்கு எப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்றது வந்து இந்த நிகழ்வு காட்டுது. என்னதான் தான் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும், அது மேலே ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு நபராக இருந்தாலும், மாற்று மதத்தினர் அவங்களோட நம்பிக்கையில் வந்து தலையிடுறது வந்து சரியாக இருக்காது. இதுவே வந்து வேற ஏதாவது மசூதியிலையோ அல்லது சர்ச்சிலேயோ அவங்களுக்கு வேண்டாத ஒரு விஷயங்களை ஒரு ஹிந்து சமயத்தை சேர்ந்த ஒரு முதல்வர் அல்லது வேற ஏதாவது அரசியல் தலைவர் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தா இந்நேரம் நாடெங்கும் கொதிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எந்த விஷயமும் இப்போ வரைக்கும் நடக்கவே இல்லை. சும்மா இந்து ஹிந்து மதத்துக்கு சப்போர்ட் பண்ணுற தலைவர்கள் மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து ஒரு ஒரு பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ஹிந்து கோயிலில் நடந்திருக்கு, அதனால தான் வந்து யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. இதுவே ஒரு மாற்று மதத்தினர் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்களில் இந்த மாதிரி வந்து அவங்களுடைய மரபை மீ மீறிய செயல் ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் இந்நேரம் வரிஞ்சு கட்டிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு என்னென்னா நடந்திருக்கிறது வந்து ஒரு ஹிந்து கோயில்ன்றனால அதை பற்றி யாரும் கேட்கறதில்ல. கோயில்களில் வழங்கக்கூடிய பிரசாதம் மிகப்பெரிய ஒரு புனிதமான விஷயமா பார்க்கப்படுது. அந்த புனிதமான விஷயத்துல ஒரு கலப்படம் வருது, அந்த கலப்படத்தை பற்றி யாருமே பேசலை. ஆனால் பீஃப் சாப்பிடணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சர்ச்சை வரும் பொழுது பீஃப் சாப்பிடுவது அவங்கவுங்களோட உரிமை அப்படின்னு இத்தனைக்கும் வந்து பீஃப் சாப்பிட்றது சொன்ன மாதிரி அவங்களோட உரிமை தான். இப்போ பிரசாதத்தில் வந்து விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கிறது வந்து யாரோட உரிமை என்னன்னு தெரியல. இதனால தான் சொல்கிறாங்க, ஹிந்து மதத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு நபர் அந்த அரசாங்கத்திலேயோ அல்லது அந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய இடங்கள்லையோ வரும்பொழுது இந்த மாதிரி வந்து இந்துக்களுக்கு எதிரான விஷயங்கள் நிறைய நடக்கும். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் தான் திருப்பதியில் நடந்த இந்த ஒரு சம்பவம். கிரிப்டோ கிறிஸ்தவரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் கிறிஸ்டியானிட்டியை வளர்க்கறதுக்காக ஹிந்து மதத்துக்கும் ஹிந்துக்களுக்கும் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி தான் தமிழக இந்து சமய அறநிலைத்துறை துறையில் நிறைய கிரிப்டோ கிறிஸ்டியன் இருக்காங்க. கிரிப்டோ கிறிஸ்டியன் அப்படின்னா ஹிந்து பேரில் இருப்பாங்க, ஆனால் கிறிஸ்துவத்தை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் ஒரு பத்திரிகையில் பார்க்க முடிஞ்சுது, ஒருத்தரோட பேர் போட்டு அலைஸ் அந்தோணிசாமி என்னமோ போட்டிருந்தாங்க. அவரோட ஹிந்து பேர் வச்சு அலைஸ் அந்தோணிசாமி போட்டிருந்தாங்க. அவரோட பொண்ணுக்கு வந்து சர்ச்சில் வந்து கல்யாணம் சொல்கிறது போட்டு அவர் எங்கே ஒர்க் பண்ணுறாருன்றதை கீழே போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இந்து மத நம்பிக்கையிலேயே இல்லாத ஒரு சில நபர்கள் அந்த கோயில்களுக்கோ அல்லது இந்து சமயம் சார்ந்த நிறுவனங்களுக்கோ வரும்போது இந்த மாதிரி விதிமுறை மீறல்கள்லாம் வந்து நிறைய நடைபெறும். இந்த உணவுக்காக போராடினாங்க இல்லைங்களா மிகப்பெரிய போராளிகள்லாம், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய சுய இன்பத்துக்கு சொரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்க. சாரி, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. காலையில் பியூஷ் மணிஷ் அவர்களோட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த ஆள் போட்டிருந்தான். என்ன போட்டிருந்தான் அப்படின்னா, அவர் தட்டில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களே, இன்றைக்கி நீங்கள் பீஃப் சாப்பிட்டீங்கல்ல பீஃப் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான். அந்த ஆளுக்கு நம்ம கேட்குறது ஒரு விஷயம், இது வந்து ஹிந்து மதத்தை சார்ந்த ஒரு கோயிலில் நடந்ததுன்றனால அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற நீ வந்து எப்படி ஹிந்து விரோதின்னு வந்து எல்லாத்துக்குமே தெரியும், அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிற. இதுவே ஒரு மசூதியிலையோ இல்லை ஒரு சர்ச்சிலையோ நடந்திருந்தா நீ என்ன வரிஞ்சு கட்டிட்டு வந்திருப்ப? திமுகவை சார்ந்த ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த ஆளோட பேரெல்லாம் வேண்டாம். அவர் என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, ஒரு வெஜிடேரியனும் ஒரு ஃபுட் டெலிவரி மேனும் பேசிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. எவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சி பாருங்க இந்துக்கள் மீது. ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு, அதாவது சுத்த சைவமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு வழங்கப்பட்ட உணவில் வந்து அசைவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு த தனிப்பட்ட மனிதரோடது, அதில் முடிஞ்சிடும். லட்சக்கணக்கான மக்கள் வராங்க, பக்தி பயபக்தியோட மக்கள் வராங்க, கோயிலை வந்து சாமி கும்பிட்றாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்ட பிரசாதத்தில் வந்து அசைவத்தை கலக்கிறது எந்த மாதிரி அரசியல்னு தெரியல. இந்த மாதிரிலாம் செய்கிறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, ஹிந்துக்களுடைய வருகை வந்து கோயிலுக்கு வர்றது வந்து கம்மியாகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. கம்மியாகிறதுனால மற்ற மதத்தை வந்து பரப்புறதை கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய எண்ணம் அதுவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்து நடக்காமல் இருக்கிறதுக்கு திருப்பதி கோயிலில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எந்த கோயில்லையுமே இந்த மாதிரி வந்து பிரசாதத்தில் கலப்படமோ அல்லது வந்து கோவில் பணங்களை கொள்ளையடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நட நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்தந்த மதம் சார்ந்த நம்பிக்கையாளர்களை அதுக்கான பொறுப்பாளர்களாக போட்டால் சரியாக இருக்கும். இதைத்தான் வந்து இந்து இயக்கங்கள் ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கோயில் பிரசாதத்தில் கலப்படம் பண்ண கயவர்களை கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் எல்லா இந்துக்களுடைய எண்ணமாகவும் வேண்டுகோளாகவும் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களை கண்டுக்காமல் விட்டோம் அப்படின்னா நம்ம போகிறதுக்கு கோயிலும் வணங்குறதுக்கு கடவுளும் இல்லாமல் போயிடும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.